பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்தவி ராமானுஜன் சரணாரவிந்தன் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நன்னாள் சித்திரை மாசத்தில் திருவாதிரை திருநாள். சுவாமி ராமானுஜருடைய ஜெயந்தி உற்சவம். சென்னைக்கருகே இருக்கும் ஸ்ரீபெரும்புதூரில் 1017ஆம் ஆண்டு அவதரித்தார். 120 ஆண்டுகள் இந்த பூவுலகத்தில் எழுந்தருளி இருந்தார். 1017லிருந்து 1137 வரை அவர் இங்கு இருந்தார். நம்முடைய பாரத பூமி புண்ணிய பூமி கர்ம பூமி. எத்தனையோ ஆச்சாரியர்கள் இங்கு அவதரித்திருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தனி சிறப்பு. ராமானுஜருடைய சிறப்பு திருமாலுடைய ஆசனமாய் சிங்காதனமாய் படுக்கையாய் இருக்கக்கூடியவர் ஆதிசேஷன். பெரிய பாம்பு படுக்கை நாம் எல்லாரும் பார்த்திருக்கிறோம். வெளவெளேர் என்ற பாற்கடல், அதில் ஆதிசேஷனை படுக்கையாக விரித்து வெள்ள வெள்ளத்தொரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேல் பெருமான் சயனித்துக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீ வைகுந்தத்திலேயே சேவிக்கப் போனாலும் ஆதிசேஷ பீடத்தில் தான் எழுந்தருளியிருப்பார். அந்த ஆதிசேஷன்தான் ராமானுஜராக பூவுலகத்தில் அவதரித்தார். 4 யுகங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கடைசி யுகமான கலியுகம் சேர்த்து சதுர்யுகம்னு சொல்லுவார்கள். அதுல முதல் யுகத்தில் ஆதிசேஷனாகவே இருப்பாராம். இரண்டாவது யுகத்தில் திருமால் ராமனாக பிறந்த போது ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக பிறந்து கூடவே இருந்து தொண்டு செய்தார். மூணாவது யுகம் துவாபர யுகம். அதில் திருமால் கண்ணனாக பிறந்தார். ஆதிசேஷன் பலராமனாக பிறந்து கூடவே இருந்து கைங்கரியங்களை செய்தார். கடைசி யுகம் வந்தது. ஆதிசேஷன் ராமானுஜராக அவதரித்தார். அப்ப ஆதிசேஷனுடைய பெருமையெல்லாம் கொண்டவர்.
அதோடு மட்டுமல்லாமல் பகவானுடைய கையில் பிடித்திருக்கும் 5 ஆயுதங்கள், அடையார் கமல தளர்மகள் கேள்வன் என்கிற பாசுரத்திலே சங்கு, சக்கரம், வில்லு, வாள், கதை இந்த 5 ஆயுதங்களுடைய அம்சமாகவும் ராமானுஜர் அவதரித்தார். அப்ப எவ்வளவு சக்தி இருக்க வேண்டும், எத்தனை ஆற்றல் இருந்திருக்கும்? ஆதிசேஷனுடைய ஆற்றல், 5 ஆயுதங்களுடைய சக்தி, இது இத்தனையோடையும் இந்த பூலோகத்தில் அவதரித்தார். எதற்காக பிறந்தார்? பகவானை பற்றின அறிவு, ஆன்மீக அறிவு, ஆத்மாவை பத்தின அறிவு, பரமாத்மாவை பத்தின அறிவு இந்த கலியுகத்தில் அது கிடைப்பது மிக மிக அரிது. அரிதான ஒரு விஷயத்தை கொடுக்கத்தான், அந்த விஷயத்தை கொடுக்கத்தான் ஆச்சாரியர்கள் பிறப்பார்கள். அதனால ராமானுஜாச்சாரியர் பிறந்தார். அனைத்துலகும் வாழப் பிறந்த எதிராச மாமுனிவர்னு கொண்டாடுகிறோம். எல்லாரும் வாழ்வதற்காக உலத்தவர்கள் எல்லாருமே பகவானை பத்தின ஞானத்தை பெற்று முக்தி பெற வேண்டும், பக்தியோடு வாழ வேண்டும், அதற்குரிய ஆத்ம அறிவை புகட்ட வேண்டும் என்பதற்காகவே ராமானுஜருடைய அவதாரம். பொதுவா ஆச்சாரியர்கள் பிறந்தால் ஞானத்தில் சிறப்பாக இருப்பார்கள், வேதாந்தத்தை உபதேசிப்பார்கள், நிறைய நூல்களை எழுதுவார்கள். அத்தனை ராமானுஜரும் செய்தார். ஆனால் அத்தோடு நிறுத்தாமல் வேற பல கைங்கரியங்களை செய்தார். இன்றளவுக்கும் 108 திவ்யதேசங்கள், நீங்களும் பல திவ்யதேசங்களுக்கு சென்றிருப்பீர்கள். எவ்வளவு உற்சவங்கள், வருஷ உற்சவம், பக்ஷ உற்சவம், மாச உற்சவம், எத்தனையோ உற்சவம், வசந்தோத்சவம், பூச்சாத்தி உற்சவம், பவித்ரோத்சவம், பிரம்மோற்சவம், திருப்பள்ளியோட உற்சவம், இப்படி எத்தனை உற்சவங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் இப்படித்தான் நடக்க வேண்டும், இவ்வளவு கோலாகலத்தோடு நடக்க வேண்டும், நாம் எல்லாரும் அதில் பங்கு கொள்ள வேண்டும், இந்த வரைமுறைகளையெல்லாம் ஏற்படுத்தி வைத்த பெருமை ராமானுஜரையே சாரும். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கோவில் விடாமல் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம வீட்டுல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சாலே 10 நாளைக்கு மேல தங்காது. நம்ம பிள்ளை பொண்களே நாம சொன்னதை கேட்காது. இது வீட்டுல இருக்கிறதே நடத்த முடியாதுன்னால் கோவில்ல ஆயிரக்கணக்கானோர் கூடுகிற இடத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு மரபு மாறாமல் உற்சவங்கள் நடத்த வேண்டுமானால் அதை ஏற்படுத்தி வைத்தவர் எவ்வளவு ஞானியாக இருக்க வேண்டும், அதை ஏற்படுத்தினவருக்கு எவ்வளவு பக்தி ஸ்ரத்தை இருந்திருக்க வேண்டும். அப்படித்தான் ராமானுஜர் ஊர் ஊராக இந்த தொண்டுகளை ஏற்படுத்தி வைத்தார். இன்றளவும் அதன் பலத்தை கோயில்களில் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். நாம தான் அதனுடைய பயனீட்டாளர்கள், பயன் பெறுவது நாம். இது முதல். இரண்டாவது, சுவாமி ரொம்ப கருணையே உள்ளத்தில் கொண்டவர்.
நாம ஒத்தொத்தரும் எவ்வளவு தாழ்ந்தவர்களாக இருந்தாலும், பிறப்பு எப்படியும் இருக்கட்டும், ஒழுக்கம் எப்படியும் இருக்கட்டும், அறிவு எப்படியும் இருக்கட்டும், எக்குத்தவாளர் எது பிறப்பு ஏதியல்வாக நின்னோர் அக்குத்தம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளும் என்ன ஒரு அழகான பாசுரம். நாம எங்க வேணா பிறந்திருக்கட்டும், படிப்பே இல்லாத இருக்கட்டும், ஆச்சார அனுஷ்டானமே இல்லாமலே இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் ராமானுஜர் திருவடிகளை பற்றினோம் என்றால் அவர் இது மொத்தத்தையும் கழுவுகிறார், மொத்த ஆபத்தையும் போக்குகிறார். அதை போக்கி பெருமானுடைய திருவடிகளுக்கு நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறார். அது அவருடைய கருணையினாலேயே அவர் செய்தது. காரை கருணை ராமானுஜ இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. உன்னுடைய அருள் எவ்வளவு உயர்ந்ததுன்னு எங்களால சொல்ல முடியாது. இருக்கிற தப்புகளுக்கெல்லாம் இருப்பிடம் நான், நிறைவுகளுக்கெல்லாம் இருப்பிடம் நீ, குறைவுகளுக்கெல்லாம் இருப்பிடம் நான், நிறைவெல்லாம் உன்னிடத்தில் இருக்கின்றன. இந்த குறையாளனான என்னை என் குறை பார்க்காமல் உன் நிறைவையே பார்த்து என்னை கை கொண்டருள வேண்டும். இதுதான் ஆச்சாரியர்களுடைய பிரார்த்தனை. அதை நிறைவேற்றி கொடுத்தார். இது ரெண்டாவது. முதல்ல சொன்னது திவ்ய தேசங்களெல்லாம் கைங்கரியம் ஏற்படுத்தி வச்சது. ரெண்டாவது நம்ம குறையை பார்க்காமல் தன் நிறையை பார்த்து கொடுத்தாருங்கிறது. அதுக்கப்புறம் மூணாவது, நாம இருக்கிற காலத்துல நல்ல காரியம் பண்றோம், தர்ம காரியம் பண்றோம், அது பலரும் பண்ணுவார்கள். ஆனால் அவர்கள் மரணம் அடைந்து புறப்பட்டு போன பிற்பாடும் ஒரு தர்ம காரியம் நடக்கணும்னால் வள்ளல்னு சொல்ல மாட்டோமா? தர்ம சத்திரம் கட்டி வச்சிருக்கார்கள், அன்னதான சத்திரம் கட்டி வச்சுட்டு போயிருக்கான் புண்ணியமா, அவன் போன அப்புறமும் இன்னி வரைக்கும் அன்னதானம் நடக்கிறது. எத்தனை இடத்துல கொண்டாடி இருக்கோம், எத்தனை பேர் சத்திரம் கட்டி வச்சிருக்கா. அதை போல ராமானுஜருக்கு ஒரு பெருமை, ராமனை காட்டிலும் பெருமை. ராமனுடைய பெருமை, அவர் புறப்பட்டார் வைகுந்தத்துக்கு 11,000 வருஷங்கள் கழிச்சு. அவர் கிளம்பும் போது தங்கூட அயோத்தியில் இருந்த மொத்த பேரையும் அழைத்து கொண்டு போனார். அன்று சராசரங்களை வைகுந்த தேத்தினார். ஒரு மரம், செடி, கொடி, நாய், பூனை யாருமே இல்லையா, எல்லாரையும் அயோத்தியிலேருந்து வைகுந்தத்துக்கு அழைத்து கொண்டு போனார். ராமன் செய்தது தன் காலத்துல கூட இருந்தவர்களை அழைத்து போனார். ஆனா ராமானுஜர் அத்தோடு நிறுத்தவில்லை, தன்னுடைய காலத்தில் இருப்பவர்களுக்கு முக்தி அளித்தார். அதே போல இன்னி வரைக்கும் அவர் 1137 கிளம்பி போயிட்டாரே, நாம் இப்ப 2024 இருக்கோம், 1007 ஆண்டுகள் முடிந்து விட்டன. இந்த 1000 மட்டும் இல்ல, இன்னும் 10,000 ஆண்டுகள் ஆனாலும் யாரு ராமானுஜர் திருவடி சம்பந்தம் பெறுகிறானோ, ராமானுஜருடைய நாமத்தை சொல்லி அடியேன் ராமானுஜதாசன்னு அந்த பெருமையை பெற்று விடுகிறானோ, அவர்கள் மொத்த பேருக்கும் முக்தி உறுதி. அத்தனை பேரும் பெருமானுடைய திருவடிகளை வைகுந்தத்தில் அடையலாம்னு ஒரு சொத்தை வாங்கி வச்சிருக்கார். அது எப்படி அவரே வாங்கி வைத்து விடுவாரானால், ஸ்ரீரங்கத்து நம்பெருமானிடத்தில் அவருடைய உறுதிமொழியை வாங்கினார் ராமானுஜர். 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவதரித்தார். அந்த காலத்தில் தான் இருந்த காலத்திலேயே பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், ஸ்ரீரங்கநாதன், பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரம் சேர்த்தி உற்சவம். அப்ப பெரிய பிராட்டியார் இடத்துல சரணாகதி பண்ணி, அடுத்து பெருமானிடத்துல சரணாகதி பண்ணி எனக்கு ஒரு வரம் வேணும்னு கேட்கிறார். என்னன்னு பெருமாள் கேட்டார். இன்னைக்கு மட்டும் இல்லே, என்னோட சம்பந்தப்பட்ட பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கொண்ட ராமானுஜ சம்பந்திகள் அனைவருக்கும் இனி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அத்தனை ஆண்டுகளுக்கும் நீர் முக்தி தர வேண்டும் அப்படின்னு அவர் அவரிடத்துல எழுதி வாங்கி கொண்டார். வாய்மொழி உறுதி அளித்து விட்டார். அதுல என்ன பெருமைன்னால், பொதுவா நமக்கு இந்த பிறவியின் முடிவிலேயே முக்தி கிடைக்குமாங்கிறது நிச்சயம் இல்லை. கிடைக்கும். பெருமானை சேவிக்கிறோம், பிரார்த்திக்கிறோம், பக்தி இருக்கு, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் முக்தி கிடைக்கும். ஆனா அடிய என்றைக்காக இருந்தாலும்னு சொல்றேன். அது இன்றைக்கா, இந்த பிறவியின் இறுதியிலா? இங்க இத்தனை பேர் நிற்கிறீர்களோ இல்லையோ, கேட்டா அடுத்த பிறவி எடுக்கணுமான்னு ஆசை இருந்தால் என்ன பதில் தெரியுமா வரும்? அந்த ஆசை இருந்தா நான் ஏன் சுவாமி இங்க வரேன், எப்ப இங்க வந்து ராமானுஜர் முன்னாடி நிக்கிறேனோ அது வேண்டாம்ங்கிறதுக்காகத்தானே வந்திருக்கிறேன்னால், அந்த பதில் எதனால வந்தது? ராமானுஜர் நம்பெருமாளிடத்தில், ரங்கநாத பெருமாளிடத்துல கேட்டு வாங்கி வச்ச உறுதிமொழி, அதை நம்பிக்கொண்டுதான் இன்றளவுக்கு இந்த வந்து நிற்கிறோம். அப்ப பெருமாளே உறுதி கொடுத்தார், நீ யாருக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறீரோ, சிபாரிசு பண்ணுகிறீரோ, உம்ம பரிந்துரையின் பேரில் நாம் முக்தி அளிப்போம். இது என்றோ நம்பெருமாள் கொடுத்த திருவாக்கு. அதனால ராமானுஜர் பண்ண பல கைங்கரியங்களுக்குள் முக்கியமான கைங்கரியம் இன்றளவுக்கு நாம் முக்தி பெறலாம். ராமானுஜ சம்பந்தம் இருப்பவன் அடுத்த பிறவியை எதிர்பார்க்காமல் இந்த பிறவியின் எதிர்ப்பிலேயே இறுதியிலேயே முக்தி அடையலாம்ங்கிறது அவர் பண்ணின ஒரிய உபகாரம். அந்த கைங்கரியத்துக்கு பல்லாண்டு பாடி அடியார்களோட கூடியிருந்து ராமானுஜ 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 என் அவர் திருநாமங்களை விடாமல் சொல்லி நா படைத்த பயனை பெற வேண்டும். இதைத்தான் ஆச்சாரியர்கள் எல்லாரும் ஆசைப்பட்டார்கள். அதற்காகத்தான் இந்த க்ஷேத்திரத்திலே கூடியிருக்கிறோம். ராமானுஜர் திருவடிகள் வாழி, ஆச்சாரியர்கள் அனைவருடைய திருவடிகள் வாழி. பூதபுரே ஸ்ரீமத் கேசவ யஜ்ஜுனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்தியமங்களம். இன்றைக்கு 10ஆம் திருநாள். இன்றைய நாள் அன்னைக்கு அவதார மண்டபத்திலே எழுந்தருளி சங்குப்பால் அமுது செய்து கத்தியத்திரய கோஷ்டியாகி பின்னர் பெரிய திருமஞ்சனம் நடந்து ராமானுஜருடைய திருமேனியை சேவிப்பதே, அவருடைய விக்கிரகத்தை சேவிப்பதே தமக்கு பெரிய பாக்கியம். அதை இன்றெல்லாம் சேவித்து கொண்டே இருக்கலாம், சேவித்து கொண்டே இருக்கலாம். அதை சேவிக்க சேவிக்க உள்ளத்தில் இருக்கிற மாசுகளெல்லாம் போகும், குற்றமெல்லாம் நீங்கும், புண்ணியங்களெல்லாம் கிடைக்கும், தவறுகளெல்லாம் தீர்ந்தே போகும். அந்த திருமஞ்சனத்தை சேவிக்கக்கூடிய பாக்கியம் முடிந்த பிற்பாடு இரவு முழுவதும் புறப்பாடு, கோலாகலமான புறப்பாடு. 100 பஜனை கோட்டியார், ஒத்தர்ல 2 பேர் இல்ல, கிராமம் கிராமத்திலேருந்து பாகவதோத்தமர்கள் பஜனை கோட்டியா வந்து புறப்பாட்டும் போது பின்னாடி போவார்கள். கடைசி பஜனை கோட்டி எப்ப தெரியுமோ புறப்படும்? ராத்திரி முழுக்க புறப்பாடாகி காலையில ராமானுஜர் இறங்கும் போது கடைசி கோட்டி அப்பதான் புறப்படும்.
அப்பனா எவ்வளவு பெரிய கோஷ்டியாக இருக்க வேண்டும். அந்த கோஷ்டி முடிந்து தீர்த்த பிரசாதமாகி முதலியாண்டான் வாங்கி கொண்டு பக்தர்கள் அதற்கப்புறம் ஆனந்தமான எண்ணத்தோட போக இருக்கிறார்கள். எல்லாருக்கும் இந்த சித்திரை திருவாதிரையில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டும் எந்த ஆண்டும் கிட்டட்டும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன்.